ஓம் சாந்தி. தலைப்பு: எதிர்கால எச்சரிக்கை. மூன்று காலத்தையும் அறிந்த பரம்பொருள் பரம்பிதா சிவ பரமாத்மா திரிகால தரிசி ராஜயோகத்தில் தெளிவாக கூறுகிறார். கலியுகத்தின் கடைசி கட்டமாகிய இத்தருணத்தில் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் புது உலக ஸ்தாபனைக்காகவும் இறைவன் ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இது அவருடைய மிக உயர்ந்த காரியம். அழிவும் கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. படைப்பும் மறைமுகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அழிவிற்கான ஒத்திகைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒத்திகைக்கே உலகம் ஒரு உழுக்கு உலுக்கியபடி நிற்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவர் கற்பிக்கும் இக்கல்வியின் இடையிடையே தந்தை ரூபத்தில் இருந்து எதிர்கால எச்சரிக்கைகள் நிறைய கொடுத்து வருகிறார். நம்பிக்கை வைப்பதும் வைக்காததும் அவரவரை பொறுத்தது. அணு ஆயுத போர், பஞ்சம், பசி, பட்னி, கொடூரமான நோய்கள், ஜாதி மத இன கலவரங்கள், வெளிநாட்டு போர்கள், அதிகளவு பாரதத்தில் உள்நாட்டு கலகம், அதிகளவு இப்படியெல்லாம் நடக்க இருக்கிறது. முடிவடையும் இத்தருணத்தில் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம், சொத்து எதுவுமே நம்முடைய அடித்த அடுத்த வாரிசுகள் அனுபவிக்க இயலாத கட்டம். மருத்துவமனைகள், மருத்துவர்கள் இருப்பார்கள், மருந்து மாத்திரை இருக்காது. அறிவியலின் சக்தி கூடிய விரைவில் இல்லாமல் போய்விடும் என்றே அடிக்கடி கூறியிருக்கிறார். பஞ்ச தத்துவங்களும் தன்னுடைய முழு வலிமையையும் காட்டும். ஏன்? புது உலக மாற்றத்திற்காக நடக்க இருக்கும் மூன்றாம் மகாபாரத போரிலே முழு உலகத்தையும் தூய்மைப்படுத்துவதற்காகவே அவைகள் உதவி செய்யும். நாடு நாடாக அழிவில் ஒரு வினாடியில் முடிந்துவிடும். ஏனெனில் ஐந்து விகாரத்தில் அனைத்து உயிர்களும் தன் கணக்கு வழக்கை முடித்து உண்மையான வீடான முக்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். நாம் நீர்மூழ்கி கப்பலில் இருந்தாலும் சரி, வானில் ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்தாலும் தப்பிக்கவே முடியாது. சரீர நிர்வாகத்திற்கான சாதனங்களான பொருட்கள் அனைத்தும் பயன்படாதவைகளாக கட்டாயம் சோதனை வந்தே தீரும். கடைசியில் ஆட்சி கூட இராணுவத்திடம் ஒப்படைப்பர். ஏன் இந்த எச்சரிக்கையை நமக்கு கொடுக்கிறார் என்றால், வேண்டிய திரிகால தரிசியாக இருந்து நிகழ்காலத்திற்கும் வருங்காலத்திற்கும் வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என யுக்திகளை அளிக்கிறார். நம்பிக்கை உள்ளவர்கள் அதன்படி திட்டமிட்டு செய்து கொள்வார்கள். யோக பலத்தின் மூலமே மரணத்தை இனிமையாக, அமைதியாக சரீரத்திலிருந்து ஆத்மா பிரிவடைவதை நம்மால் நன்கு உணர முடியும். காட்சியும் கிடைக்கும். அப்போது பச்சாதாபப்படும் நிலை இருக்கக்கூடாதெனவே எச்சரிக்கை தருகின்றார். வீடு திரும்பும் நேரம் இது. எனவே யோக பலத்தை நாம் தீவிர கதியில் அதிகரிப்போம்.
ஆகவே இந்த ஞான பூக்களை பறிக்க இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள். ஓம் சாந்தி.